வச்சுட்டேன்.
எட்டு.
ஆ.
Easy, easy, easy. Lucy, Lucy, Lucy.
ஒரு முப்பத்தெட்டு பேர் இருந்தாங்க. நான் அதுக்காண்டி என்ன பண்ணிட்டேன், நெட். ஆ வாங்க வாங்க, வணக்கம்
ஆ. போட்டு விடுங்க.
கேம் விளையாடுவீங்களா?
வணக்கம் வணக்கம்.
ஆ.
எட்டு.
உன் நெட்டு நெட்டு இல்லாதனால டக்குன்னு கட் ஆயிடுச்சு.
ம்.
படி. ஏ, அவ்வளோ ஆடுறதுக்குள்ள ஆடல.
ஆமாம், டக்கு டக்குன்னு வெட்டு வர வேண்டியதான். வாங்க, வணக்கம் வணக்கம். டபுள் டச் பண்ணுங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Sorry madam.
வெட்டியிருக்கலாம்ல டாலி, இது மதியம் நீ வெட்டியிருக்கலாம். பார்த்தாடு சாமி,
ப்ளீஸ்.
ஒன்று மூணே மூணு காய் தான் இருக்குது.
பரவாயில்ல விடு.
வாங்க வாங்க வாங்க, வணக்கம். வெட்ட முடியுமான்னு பாரு, வெட்ட முடியுமான்னு பாரு.
போச்சு போச்சு பாப்பா பிள்ளை. ஹாய் வணக்கம் விஜயன், வாங்க.
கேளா.
ரொம்ப நாள் ஆகுது நீங்கள் லைவுக்கு வந்து வரைக்கும். வாங்க வாங்க வாங்க. இந்த ஆட்டம் அப்படியே முடிச்சுட்டு வேறு ஆட்டம் மட்டும் தான் போடுங்க. அப்படியே அப்படியே ஒரு நிமிஷம் லைனில் இருங்க.
கூப்பிட்டீங்க.
அடுங்க அடுங்க.
சீக்கிரம் லைன்ல வேற இருக்கிறாங்களா?
வாங்க, பாஞ்சு பேர் வந்துக்கிறீங்க, ஒருத்தர் கூட ஹாய் சொல்ல மாட்டேங்கிறீங்க, டபுள் டச் பண்ண மாட்டேங்கிறீங்க.
இல்லப்பா.
வணக்கம் வணக்கம் உறவுகளே, வணக்கம். டபுள் டச் பண்ணணும், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க சார். சென்ட்ரல் ஸ்க்ரீன் சென்டர் சென்டரில் டபுள் டச் பண்ணீங்கன்னா அடுக்குமா சார். கள்ளி தள்ளி விடாமல் அடுக்கு சாமி. லைவ்ல இருக்கிறாங்க சாமி.
இருக்கிறாங்களா?
ஒருத்தர் லைவ் ஸ்டாண்ட் இல்லாதனால கையை இப்போ எப்போ நவுந்துக்கிட்டு இருக்குது. வருத்தப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் வாங்கிடுவோம்.
ம் பண்ணிடலாம் விடு. யூஎஸ் சந்தோஷமா.
இல்லையாரு ஆட்டிங்களா?
பாருங்க எங்கள் தம்பியும். வணக்கம் வணக்கம் வணக்கம். இது தம்பி வீட்டு பாப்பா, தம்பி வீட்டு பாப்பா.
வணக்கம். ஹாய், என்ன பண்றீங்க?
ரெண்டு பேரும் தான் விளையாடிட்டு இருக்கிறாங்க.
அடு
ம் ஆடு பாப்பா,
டடா.
பார்த்தாடு, கவனமாடு.
இப்படியே காய் தள்ளாம ஆடணுங்கண்ணே. பார்க்க லைவ்ல பார்க்குறவங்க சங்கடப்படுவாங்க கண்ணு.
ஆடு அடுத்துக்கலாம்.
ம்
ஒரு காயை இன்னொரு காயை டச் பண்ணாமல் எடுக்கணும். நமக்காக டைம் வேஸ்ட் பண்ணி வந்து நம்ம நம்ம லைவ் பார்க்குறாங்க.
ஆடு.
Super super super.
முடிஞ்சா என்ன ஜெயிச்சு காமிங்க டாடி அப்படின்னு சொல்லு.
டாடி முடிஞ்சாலே ஜெயிச்சு காமிங்க டாடி. டாடி முடிஞ்சாலே ஜெயிச்சு காமிங்க டாடி. கெது இல்லையா?
கிளியரன்ஸ் இல்லையா?
ம்
அது செல்லுக்கு இல்லாத நம்ம என்ன பண்ண முடியும்?
டக்குன்னு தெரியல, கோடு தெரியல.
கரெக்டாக வந்து கோடு கொஞ்சம் நல்லா டைட் பண்ணிருக்கோம்.
ஹாய் மக்களே, ஒரு ஆட்டம் முடிச்சுட்டு செஸ் போர்டு விளையாடுவோம். அது பாருங்க. எனக்கு டபுள் ஆட்டமே வர மாட்டேங்குது. ஆடு.
காயினை மறைச்சிக்கிட்டு இருக்கா சாமி, கை மறைச்சிக்கிட்டே இருக்கிறா.
கையை எடுத்துன்னு வச்சு எடுத்துருங்க. ம்
த்ரீ வெட்டு த்ரீ வெட்டு, மூணு வெட்டு மூணு வெட்டு.
ஒன்று ஒன்று மூணே மூணு கையில் தான் இருக்குது.
நீ வெட்டியா வெட்டியா நீ வெட்டியா?
ஆடு.
ஆ உள்ளே போனால் வெட்டிடுவான் அந்த அதுக்கு. என்ன ஸ்டாண்ட் இல்லாதனால அப்படி தாங்க இருக்கும். பாப்பா வின்னிங். வணக்கம் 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 அன்பு சொந்தங்களே வணக்கம்.
வாங்க மக்களே, செஸ் போடலாம். வாங்க மக்களே, செஸ் போர்டு விளையாடலாம். நிறைய பேர் லைக் போடுங்க.
துளசி.
வணக்கம் வணக்கம்.
ஆ.
இன்னொரு கால் மணி நேரத்துக்கு கழிச்சு சார்ஜர் இல்லை, சார்ஜ் போட்டுக்கிட்டு உடனே லைவ் வரோம்.
ஆட்டு.
வாங்க லைவ் முடிச்சுக்கலாம்.
டான்ஸ்ல லைக் போடுங்க. வா.